الحمد لله رب العالمين والعاقبة للمتقين اللهم صل على محمد والآل كلهم وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாக்கியம் நிறைந்த உலமா பெருமக்களே, உஸ்மானிய மதரசாவினுடைய மாணவ கண்மணிகளே, உஸ்மானிய ஆசிரிய பெருந்தகைகளே, உஸ்மானிய நிர்வாகி பெருமக்களே, நம்முடைய உஸ்மானியா பட்டம் வாங்கி சென்ற மாணவர்களுடைய சங்கமான உஸ்மானிகள் பேரவையின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் பட்டமளிப்பு ஆண்டு நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பம் இன்று இப்பொழுது ஆரம்பமாகின்றது. சமகால சவால்களை சமாளிப்பதற்கு பின்பற்ற வேண்டும் என்ற அழகான தலைப்பில் சூஃபியாக்களுடைய வழிகாட்டுதல், சமுதாய தலைவர்களுடைய சேவை, ஆலிம்களின் தேவை, இளைஞர்களின் பங்களிப்பு என்ற இந்த 4 தலைப்பின் கீழ் இந்த நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகின்றது. இந்த நிகழ்ச்சியை எங்களுடைய உஸ்மானிகள் பேரவையினுடைய தலைவர் மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் PS Jalaluddin Fazil Usmani பேரவையினுடைய தலைவர் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதை பேரவையின் சார்பாக நாங்கள் வழிமொழிகிறோம்.
ஆரம்பமாக மௌலவி அல் ஹாஃபில் எம் முகமது நசீர் உஸ்மானி ஹசரத் அவர்கள் கிராத் ஓதி துவக்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين.
بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين. وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله أليس الله بأحكم الحاكمين؟ فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم. السلام عليكم.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்ததாக மௌலவி அல் ஹாஃபில் டி.ஏ. அகமது லப்பை அவர்கள் கீதம் இசைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு கவிஞர் எழுதி கொடுத்தார். வான்மறையை அல்லாஹ் எப்படி இறக்கினான், ஈச்சை மரத்தடியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உறங்கினார்கள் என்பதையும், ஆதம் நபி அரிசிலே மண்ணாக இருக்கும்போது அல்லாஹ் அண்ணல் நபியை எப்படி வைத்தான் என்பதையும் ஒருவர் எழுதி கொடுத்தார். இறைவன் என்னும் கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு அவன் குர்ஆன் என்னும் பெயரை சூட்டினான். இறைவன் என்னும் கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு அவன் குர்ஆன் என்னும் பெயரை சூட்டினான். வான்மறைக்கு வடிவம் தந்து மெருக ஏற்றினான். அந்த வடிவத்தை தான் முஹம்மது என்று உலகில் காட்டினான். வான்மறைக்கு வடிவம் தந்து மெருகு ஏற்றினான். அந்த வடிவத்தை தான் முஹம்மது என்று உலகில் காட்டினான். இறைவன் என்னும் கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு அவன் குர்ஆன் என்னும் பெயரை சூட்டினான். அள்ளிக்கொள்ள அன்ன இல்லை, சொல்லித்தர தந்த இல்லை. அள்ளிக்கொள்ள அன்ன இல்லை, சொல்லித்தர தந்த இல்லை. ஏந்தலரை ஏகன் அல்லாஹ் ஏங்க வைத்தானே. ஏந்தலரை ஏகன் அல்லாஹ் ஏங்க வைத்தானே. ஏகத்துவ தொட்டில் கட்டி சின்னஞ்சிறு உள்ளமதை, ஏகத்துவ தொட்டில் கட்டி சின்னஞ்சிறு உள்ளமதை ஆராரோ பாடி என்று தூங்க வைத்தானே.
ஆராரோ பாடி என்று தூங்க வைத்தானே. இறைவன் என்னும் கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு அவன் குர்ஆன் என்னும் பெயரை சூட்டினான். கிழிந்திட்ட ஆடைக்குள்ளே இருந்திட்ட இதயத்திலே கொஞ்சம் கூட பழுதில்லாமல் இருந்தது ஈமான். கிழிந்திட்ட ஆடைக்குள்ளே இருந்திட்ட இதயத்திலே கொஞ்சம் கூட பழுதில்லாமல் இருந்தது ஈமான். ஈச்சை மரத்தடியில் கையை தலைக்கு வைத்து, ஈச்சை மரத்தடியில் கையை தலைக்கு வைத்து உறங்கிய எழுந்தார் இந்த அகிலத்தின் கோமான். உறங்கிய எழுந்தார் இந்த அகிலத்தின் கோமான். இறைவன் எனும் கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு அவன் குர்ஆன் என்னும் பெயரை சூட்டினான். பாருக்கே படியளப்பவன் பயகம்பர் நபி அவரை, பாருக்கே படியளப்பவன் பயகம்பர் நபி அவரை, ஊருக்கே தெரும்படி பசியில் வாட்டினான். ஊருக்கே தெரியும்படி பசியில் வாட்டினான். சௌர் என்னும் குகையினிலே ஏந்தலரை இருக்க செய்து, சௌர் என்னும் குகையினிலே ஏந்தலரை இருக்க செய்து, சின்னஞ்சிறு சிலந்தி வலையில் சரிதம் தீட்டினான். சின்னஞ்சிறு சிலந்தி வலையில் சரிதம் தீட்டினான். இறைவன் என்னும் கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு அவன் குர்ஆன் என்னும் பெயரை சூட்டினான். ஆதம் நபி அரிசினிலே சேராக இருக்கையிலே, ஆதம் நபி அரிசினிலே சேராக இருக்கையிலே, அண்ணல் நபி முஹம்மதரை நூறில் வைத்தானே. எங்கள் நபி முஹம்மதரை நூறில் வைத்தானே. எங்கள் நபி நாயகத்தை என்னமதில் கருவாக்கி, எங்கள் நபி நாயகத்தை என்னமதில் கருவாக்கி, அன்னங்களை படைத்து இங்கே சுழல விட்டானே.
அன்னங்களை படைத்து இங்கே சுழல விட்டானே. இறைவன் என்னும் கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு அவன் குர்ஆன் என்னும் பெயரை சூட்டினான். வான்மறைக்கு வடிவம் தந்து மெருக ஏற்றினான். அந்த வடிவத்தை தான் முஹம்மது என்று உலகில் காட்டினான். இறைவன் என்னும் கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். அந்த கவிதைக்கு அவன் குர்ஆன் என்னும் பெயரை சூட்டினான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக பேரவையினுடைய செயலாளர் மௌலவி ஹாஃபில் MA Mohammed Rifai Usmani ஹசரத் அவர்கள் வரவேற்பை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நம்ம உஸ்மானிய ஆலிம்கள், உலமா பெருமக்கள் கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க. உஸ்மானிகள் கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க, தயவு செய்து எஞ்சி வந்துடுங்க, முன்னாடி வந்துடுங்க. மௌலானா ரசூல் மீது மௌலானா முன்னாடி வந்துடுங்க. கொஞ்சம் உலமாக்கள் முன்னாடி வந்துடுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், العاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் நம்முடைய உஸ்மானிகள் பேரவை காலத்திற்கேற்ப அவ்வப்போது அதன் சூழ்நிலையை அறித்து அதற்கான ஒரு தலைப்பை வைத்து தேவைக்கேற்ப அந்தந்த நேரத்தில் பொதுக்கூட்டங்களும் சிறப்பு பயான்களையும் நடத்தி கொண்டிருப்போம். அதேபோல் ஒவ்வொரு வருடமும் நம்முடைய உஸ்மானியா மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழா ஒன்று காலை நிகழ்ச்சியாக பேரவையின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படும். அந்த அடிப்படையில் இன்று நம்முடைய மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாவை முன்னிட்டு நம்முடைய பேரவையின் சார்பாக காலத்தினுடைய அவசியத்தை கருதி சமகால சவால்களை சமாளிப்பதற்கு பின்பற்ற வேண்டும் என்ற அழகான 4 தலைப்பின் கீழ் சூஃபியாக்களினுடைய வழிகாட்டுதல், சமுதாய தலைவர்களுடைய சேவை, ஆலிம்களின் தேவை, இளைஞர்களினுடைய பங்களிப்பு என்ற அழகிய தலைப்பின் கீழ் இந்த கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இப்பொழுது இது ஆரம்பமாகிவிட்டது. இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பேரவையுடைய தலைவர் ஜலாலுத்தீன் உஸ்மான் ஹசரத் அவர்களையும், அதேபோல் இந்த கூட்டத்தின் சிறப்புரையாக பேச வந்திருக்கக்கூடிய நம்முடைய நாதிர் பெருந்தகை ஹசரத் அவர்களையும், அதேபோல் கூட்டத்தை நிகழ்ச்சி நெறியாளராக இருக்கக்கூடிய உஸ்மானிகள் பேரவையினுடைய கௌரவ தலைவரும் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் அவர்களையும் ஏனைய ஆசிரியர் பெருந்தகைகளும் அதேபோல் நம்முடைய உஸ்மானியா நிர்வாக பெருமக்களும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களும் உஸ்மானிய ஆலிம்களும் அதேபோல் பொதுமக்களும் மாணவ செல்வங்களும் அனைவர்களையும் நம்முடைய பேரவையின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி முடிகின்ற வரை அனைத்து ஆலிம் பெருமக்களும் முழுமையாக கலந்து சிறப்பிக்குமாறு பேரவையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து துவக்க உரை உஸ்மானியா அரபிக் கல்லூரியின் பேராசிரியரும் உஸ்மானிகள் பேரவையின் துணைத் தலைவருமான மௌலவி ஹாஃபில் SM Abdul Hameed Usman ஹசரத் அவர்கள் துவக்க உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله الطاهرين وأصحابه المجتهدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفرأيت من اتخذ إلهه هواه. صدق الله مولانا العظيم. கல்லூரியின் முதல்வர் உள்பட மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய உஸ்தாது பெருமக்கள் அனைவருக்கும், வருகை தந்துள்ள உஸ்மானிகள், மேலப்பாளையத்தின் உலமா பெருமக்கள், தனவந்தர்கள் எல்லோருக்குமாக மீண்டும் ஒரு முறை என்னுடைய சலாமை சமர்ப்பணம் செய்து என்னுடைய உரையை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. ஒரு அருமையான தலைப்பு காலை நிகழ்ச்சியில் உஸ்மானிகள் பேரவை நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி சமகால சவால்களை சமாளிப்பதற்கு பின்பற்ற வேண்டியவை. பெருமக்களை, சமகாலத்திற்கு மட்டுமல்ல சகல காலத்திற்கும் பிரச்சனை என்பது எதனால் ஏற்படுகிறது? எல்லா காலத்திலும், இக்காலத்தில் மட்டுமல்ல எக்காலத்திற்கும் பிரச்சனை சவாலாக இருப்பது மனிதனுடைய நஃப்சு தான். நான் சொல்லவில்லை, குர்ஆனே பேசுகிறது. இந்த நஃப்சு சாதாரண மனிதர்களுக்கும் மட்டுமல்ல, இறை தூதர்களுக்கும் ஒரு சவால் தான். அதனால் தான் செய்தனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்வார்கள், ஒமா உபர்ரி உ நப்சி, என்னுடைய நப்சை நான் பரிசுத்தம் என்று கூற மாட்டேன் என்பதாக செய்தனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் கூறுவதாக குர்ஆன் கூறுகிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆணி வேர் நப்சு தான். அதற்கு கடிவாளம் விடாவிட்டால் அது அகில உலகத்திலும் அதனுடைய பாதிப்பு இருக்கின்றத, அது மிக வீரியமானது. பெருமக்களை, அல்லாஹ்விற்கு பின்பு, அல்லாஹ்விற்கு அடுத்து அகில மக்களால் மஅபூதாக கடவுளாக ஆக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் அது நப்சு தான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், அஃபர ஐத்த மனித்தகத இலாஹு ஹவா, தன் நப்சை கடவுளாக்கி கொண்டானே அப்படிப்பட்டவர்கள் நபியை நீங்கள் பார்க்கிறீர்களா என்பதாக கேட்கிறான். அருமையானவர்களை, அல்லாஹ்விற்கு பிறகு லட்சக்கணக்கான மக்கள் அல்ல, கோடிக்கணக்கான மக்கள் தன் நப்ச மஅபூதாக கடவுளாக்கி கொண்டார்கள். நப்சுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் பிரச்சனைங்கிறது எதனால் ஏற்படுது, எதெல்லாம் சவாலாக இருக்கிறது என்று பார்த்தால் நாம சில விஷயங்களை அடுக்கலாம். ஒன்றாவது இச்சை, இரண்டாவது ஆசை, மூணாவது மடமை, நாலாவது கஞ்சத்தனம், ஐந்தாவது பொறாமை, ஆறாவது பெருமை. இப்படி எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். இதனால தான் உலகத்துல பிரச்சனை. இவைகள் தான் உலக மக்களுக்கு சவாலாக இருக்கிறது. இவைகளை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நப்ச சரிப்படுத்தணும். குர்ஆன் அல்லாஹு தாலா இது மாதிரி பிரச்சனையை நப்சோடு இணைத்து இணைத்து அல்லாஹ் பேசுகிறான். முதல்ல இச்சை, அதனால உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அல்லாஹ் அந்த இச்சையையும் நப்சையும் இணைத்து பேசுகிறான். குர்ஆன் அல்லாஹ் சொல்வான், வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும். நப்சையும் ஷஹ்வத்தையும் இந்த ஆயத்தில் அல்லாஹ் இணைத்து பேசுகிறான். ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. அதே போல ஆசை, ஆசையை குறித்து குர்ஆன்ல அல்லாஹ் பேசுவான், வனஹன் நப்ச அனில் ஹவா, யார் ஒருவன் தன்னுடைய ஆசையை, தன் ஆசையை கட்டுப்படுத்துவானோ என்பதா சொன்னான். இந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா ஹவா ஆசையும் நப்சையும் இணைத்து பேசுகிறான். ரெண்டையும் பிரிக்கவே முடியாது.
மூணாவது மடமை, மடத்தனம். இப்படி சில காரியங்களை சில பேர் மடத்தனமா செய்கிறார்கள். இதுக்கு காரணம் என்ன? இதுவும் நப்சு தான். அல்லாஹ் சொல்லுவான், இல்லா மன் சஃபிஹ நப்சா, எவன் ஒருவன் தன் நப்சை தன்னை தானே மடமையில் போட்டுக்கொண்டான். இங்கேயும் பாருங்க, இந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா நப்சையும் சஃபாஹத் மடத்தனத்தையும் அல்லாஹு தாலா இணைத்து பேசுகிறான். நாலாவது கஞ்சத்தனம், பிரச்சனைக்குரிய விஷயங்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், வஉஹுலிரத்தில் அன்ஃபுசுஷ்ஷுஹ, நப்சுகல்ல கஞ்சத்தனம் என்பது போடப்பட்டு இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். ஐந்தாவது பொறாமை. குர்ஆன் அல்லாஹு தாலா இதுவும் நப்சுல இருந்து விளையக்கூடிய ஒரு பாதிப்பு தான். அசதன் மின் இந்தி அன்ஃபுசிஹிம். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த குஃபார்கள் மறுக்கின்றார்கள், இந்த யூதர்கள் மறுத்தார்கள்? அவர்களுடைய நப்சில் இருந்து வெளிப்பட்ட பொறாமை என்பதாக குர்ஆன்ல நப்சையும் ஹசதையும் பொறாமையும் இணைத்து பேசுகிறான். ஆறாவது பெருமை. இதுக்கும் நப்சுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், லக்கதிஸ்தக்பரு ஃபி அன்ஃபுசிஹிம், அவங்களுடைய நப்சுல உள்ள பெருமை, நப்சளவுல மனசளவுல அவர்கள் பெருமை அடித்தார்கள் என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஆக பெருமக்களே, இச்சை, ஆசை, மடமை, கஞ்சத்தனம், பொறாமை, பெருமை போன்ற இந்த தீய குணங்களை அடக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா உலகத்துல பெரிய சவால்களை சமாளித்தரலாம். இந்த போன்ற இந்த தீய குணங்களுக்கு ஆணி வேறு அச்சாணி எதுன்னு கேட்டா நப்சு தான். அந்த நப்சை அந்த நப்சுக்கு கடிவாளம் போட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக உலகத்துல பெரிய விஷயங்களை சமாளிக்கலாம். ஒரே ஒரு சின்ன செய்தி, அதை சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்திக் கொள்வேன். செய்தனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார்கள். கடைசி கட்டம் சக்கராத்துல மீன் சாப்பிடணும், மீன் உணவு சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. கணவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார், உடல்நிலை சரியாம இருக்கிறார். சரி, நாம அவருக்கு மீன் சமைத்து கொடுப்போம் சொல்லி மனைவி மீனை சமைச்சு அழகான ஒரு உணவு அவங்க முன்னால வைக்கிறாங்க. ஆசையோடு படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய செய்தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மீன்ல கை வைக்கிறாங்க. வெளியே ஒரு சத்தம் கேட்குது, யாராவது எனக்கு சாப்பாடு இருந்தா தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு யாசகருடைய குரல் கேட்கிறது. உடனே செய்தன அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தாம் கை வைக்க இருந்த அந்த மீன் உணவை அப்படியே அந்த யாசகருக்கு கொடுக்க செய்து விட்டார்கள். அவங்க மனைவி கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. பக்கத்துல இருந்தவங்க கேட்டாங்களாம், எவ்வளவு காலத்துக்கு பிறகு ஆசைப்பட்டீங்க மீன் சாப்பிடணும்னு சொல்லி, இப்படி நீங்க என்ன செய்துட்டீங்களே, உங்க அந்த மீனத்துக்கு அடுத்தவற்றை கொடுத்துட்டீங்களேன்னு. செய்தனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களாம், என் நப்சு ஆசைப்பட்டுச்சு, அதை கட்டுப்படுத்தணும், இப்படி கொடுத்ததின் மூலமாக நான் அதை என்னுடைய மறுமையினுடைய சேமிப்பாக்கி கொண்டேன் என்பதாக செய்தனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா தமது நஃப்ஸை கட்டுப்படுத்தினார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். முற்காலத்தில் உள்ள பிரச்சனைகள் இல்லாம இருந்ததுக்கு நஃப்ஸை கட்டுப்படுத்தியது தான் காரணம். அந்த நஃப்ஸை கட்டுப்படுத்துவதற்கு தான் இன்னைக்கு உஸ்மானிகள் ஒரு அருமையான தலைப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு சவால்களை சமாளிப்பதற்கு சூஃபியாக்களுடைய வழிகாட்டுதல் வேண்டுமா, ஆலிம்களுடைய தேவையா, சமுதாய தலைவர்களின் சேவையா, இளைஞர்களின் பங்களிப்பா, இந்த நாளையும் சேர்த்து ஒரு அற்புதமான இங்க ஒரு கருத்தரங்கம் இந்த நாளையும் அடிப்படையாக வைத்து நடைபெற இருக்கின்றது. இங்க பேசப்படக்கூடிய விஷயங்களை நாம் கருத்தில் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அமல் செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த நிகழ்வு நம்மளுடைய துனியாவுக்கும் ஆகிரத்திற்கும் மிகப்பெரிய பயன்களை தரும். ரப்புல் ஆலமீன் அப்படி பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக உஸ்மானிகள் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஆக்கி தர வேண்டும் என்று துவா செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைரன் கசீரன் ஃபித்தாரின்.